ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி வெற்றி பெற்றதோடு இந்த தொடரையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு விராட் கோலி ஹர்திக் பாண்டியாவை பற்றி பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சதுனால ஆஸ்திரேலியன் தொடர்லேருந்து திரும்ப வந்து இந்தியாவுக்கு வர வைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் பிசிசிஐ வந்து தடை விதிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவருடைய வழக்கு இன்னும் வரலன்றதுனால பிசிசிஐ அந்த இதுவில் வந்து தடையை நீக்கிட்டு நீங்கள் விளையாடலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து மூன்றாவது ஒரு நாள் போட்டியை வந்து ஹர்திக் பாண்டியா விளையாடுறாரு. ஒரு சூப்பரான டைவ் வச்சு ஒரு கேட்சை பிடிச்சிருப்பாரு, வில்லியம்சனோட கேட்சை. அதுக்கப்புறமா விக்கெட்டும் எடுத்திருப்பாரு. இதை வந்து விராட் கோலி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஹர்திக் பாண்டியா அணிக்கு திரும்பி இருக்கிறது ரொம்பவே பலமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். பந்து வீச்சு, பேட்டிங் மற்றும் ஃபீல்டிங் அனைத்து பிரிவிலுமே சிறப்பாக செயல்படக்கூடியவர். அணியின் சமநிலைக்கு அவர் ரொம்பவே உதவியா இருக்கிறாரு. இந்த போட்டியில் அவர் சிறப்பாக தான் செயல்பட்டாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பந்துகளை சரியான வந்து சரியான லென்த்தில் போடுறதுல ஹர்திக் பாண்டியா மிக சிறப்பான வல்லவர்னே சொல்ல முடியும். குறிப்பாக வந்து எப்பவுமே ஒரு கிரிக்கெட்டை நல்லா விரும்பி விளையாடுறவங்களுக்கு எப்பவுமே அந்த கிரிக்கெட் வந்து நல்ல ஒரு விஷயங்களை தேடி கொடுக்கும். கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட்டராக வந்து வலம் வருவார்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா வந்து சர்ச்சையான கருத்தை சொல்றது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கும். அது ஒத்துமட்ட ஒரு நிகழ்ச்சியில சொல்றது ஒரு தவறான விஷயம். பட் இதை மாற்றிக்குவாருன்ற மாதிரி தான் நம்மளும் வந்து இதுக்கு மேலே வந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஏன்னாக்கா அதையே வந்து திரும்ப திரும்ப பேசாமல் அவருடைய ஆட்டத்திறனை தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னாக்கா இன்னும் குறுகிய காலகட்டமே வந்து உலகக்கோப்பைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியாவுடைய தேவை இந்தியன் அணிக்கு வந்து கண்டிப்பாக தேவையாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியாவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.